எப்படி சுண்டலியானா பிறகு பூவோட சர்வதேசிய அரசியலுக்குள்ள சிங்களம் எப்படி சிக்கி சின்னாபின்னமாய் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது 2009ஆம் ஆண்டு ஒரு ஆட்சிக்காரன் தான் மஹிந்த ராஜபக்ச வந்தார். 2010 15 மட்டும் மஹிந்த ராஜபக்ச வந்தார். ஆனால் ஒரு பெரும்பான்மை மக்களோட யுத்த வெற்றி வீரனாக வந்தவர். அதாவது தமிழ் மக்களை தோல்வி அடைஞ்ச காட்சி பொருளாக வச்சிருந்தவர். அதாவது எல்லா இடமும் ஜனாதிபதி மாளிகைகளை அமைச்சு, காங்கேயத்துறையில அமைச்சு, எல்லா காணிகளையும் பிடிச்சு தன்னுடைய கட்டுப்பாடுகளை வச்சிருந்தவர். ஆனால் அவர் கனவு கொண்ட தான் வாழெல்லாம் தன்னுடைய பிள்ளைகள் தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கெல்லாம் தன் பரம்பரை ஆட்சியில இருக்கும் நினைக்கும் பொழுது கூடி என்னென்று மக்களின் செல்வாக்கோட இருந்தவர் என்னென்று 2009 10 15ஆம் ஆண்டு தேர்தலில் அப்புறப்படுத்துறார் என்று சொன்னால் அந்த பூவோட சர்வதேச அரசியல் மைத்திரியை கொண்டு வந்தது. அப்ப அந்த 5 வருஷத்துல, அதாவது யுத்தம் முடிஞ்சு 5 வருஷத்துல தொடர்ச்சியா இருக்கக்கூடிய வல்லமை இருந்தும் சிங்கள மக்களுடைய ஆதரவு இருந்தும் அவரை அப்புறப்படுத்தினது எது என்று சொன்னால் பூவோட சர்வதேச அரசியல். அந்த பூவோட சர்வதேச அரசியல் என்ற விளையாட்டு 2009ஆம் ஆண்டிலே துவங்கினதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மைத்திரி வந்தார். அதாவது மேற்குலக இந்தியத்தோட இணைஞ்சு ஒரு பொது வேட்பாளராக கொண்டு வந்து மைத்திரி வந்திருந்தார். மைத்திரி அப்புறப்படுத்து, அவர் ஒரு 5 வருஷம் ஆட்சிக்காலம் தான் அப்புறப்படுத்திச்சது. அதிலும் பார்க்க மோசமா வந்தார் கோதபாயா. 69 லட்சம் வாக்களோடையும் அறுதி பெரும்பான்மையோடையும் சிங்கள கதாநாயகன், சிங்கள பௌத்த கதாநாயகனா வந்திருந்தார் கோதபாயா. அவரையும் அப்புறப்படுத்துறது எது என்று சொன்னால் சிங்கள மக்கள் இல்லை, சிங்கள இராணுவ புரட்சி இல்லை, பூவோட சர்வதேச அரசியல். அப்ப இன்றைக்கு அந்த பூவோட சர்வதேச அரசியலுக்குள்ள சிங்கள தேசம் சிக்கி சின்ன பின்னமா போய்கொண்டிருக்கிற நாங்கள் புரிஞ்சாத்தான் நாங்கள் முள்ளிவாய்க்கால இராணுவ பலத்தை இழந்தாலும் ஒரு அரசியல் பலத்தை மீட்டு கொண்டிருக்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றதை எங்களை மக்கள் புரியணும் என்றுதான் நான் பார்க்கிறோம். அதை தான் நான் சொல்றேன், சிங்கம் சுண்டெலியானதா இருந்தது.